வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ராஜ உறுப்புகளில் மிகவும் முக்கியமான ஒரு உறுப்பு மண்ணீரல். இந்த மண்ணீரலினுடைய செயல்பாடுகளும் அதை இயக்குவதற்கான ஆசனங்களும் ஒரு முத்திரையும் செஞ்சு பார்க்க போகிறோம். மண்ணீரல் ஆரோக்கியமாக இருந்தாதான் நம்மளுடைய சிந்தனையும் செயல்திறனும் நல்ல சிறப்பாக அமையும். மண்ணீரலுக்கும் மனதுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. மனதில் ஏற்படக்கூடிய கோபம், கவலை, வருத்தம், பொறாமை இது எல்லாமே மண்ணீரலை பாதிக்கும். இப்போ மண்ணீரல் அப்படின்றது மனதோடையும் தொடர்புடையது அப்படின்றதுனால மனதையும் நம்ம அமைதியாகவும் நல்ல மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கணும். இந்த மண்ணீரலுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணீரலை நம்ம வந்து ரத்த வங்கி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம உடம்புல வரக்கூடிய ரத்தங்கள் எழுபத்தைந்து சதவீத வெள்ளை ரத்த அணுக்களை பாதுகாக்குது, சேமித்து பாதுகாத்து வைக்குது. அதே மாதிரி இருபத்தைந்து சதவீத சிவப்பு அணுக்கள் உடல் முழுவதும் ஓடி அந்த கழிவுகளை வெளியேற்றுது. ரத்தத்தில் உள்ள அந்த கிருமிகளை எல்லாம் அழித்து வெளியேற்றுகிற வேலையை அந்த கல் மண்ணீரல் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு ரத்த அணுக்களுடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தான். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இறந்த சிவப்பு ரத்த அணுக்கள், உடைந்த சிவப்பு ரத்த அணுக்கள் எல்லாம் முழுமையாக வடிகட்டி அதை கல்லீரலுக்கு அனுப்புது. அந்த கல்லீரல் அதை பித்தமாக மாற்றி பித்தப்பைக்கு அனுப்பிடும். மீதி இருக்கக்கூடிய நல்ல சிவப்பு ரத்த அணுக்களை எல்லாம் திருப்பியும் உடல் முழுவதும் ஓட ஓடி புதுப்பிச்சு உடலை நல்ல பிராண சக்தியை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தக்கூடிய வேலையை வந்து இந்த மண்ணீரல் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிமோனியா அப்படின்ற காய்ச்சல், மூளை காய்ச்சல் இதெல்லாம் வர இதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய நுண்கிருமிகளை அழிக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேலையை மண்ணீரல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ சிறப்பான ஒரு மண்ணீரலை நம்ம சிறப்பாக வச்சுக்கணும் இல்லையா? அதுக்கான ஒரு ஆசனங்களும் ஒரு முத்திரையும் தான் இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம வந்து கால்களை வந்து இப்படி வச்சுக்கலாம். அதாவது முடிந்தவங்க பத்மாசனத்தில் பண்ணலாம். பத்மாசனத்தில் எனக்கு பண்ண முடியாது, பத்மாசனம் போட முடியாதவங்க சாதாரணமாக சுகாசனத்திலேயே இந்த பயிற்சியை பண்ணலாம். சுகாசனத்திலேயே இருந்துக்கிட்டு நம்ம சைடில் திரும்பி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணீரல் அப்படின்றது இடது பக்கம் இருக்குது. இப்போ இடது பக்கம் நல்லா திரும்பி நல்லா அழுத்தம் கொடுக்குறோம். அதே மாதிரி வலது பக்கமும் திரும்பி நம்ம அழுத்தம் கொடுக்குறோம். நம்ம கல்லீரலுக்கு செஞ்ச அந்த பயிற்சியோட சேர்த்து இந்த பயிற்சியை செய்யுங்க. ஏன்னா மண்ணீரல் அப்படின்றது நமக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹாஸ்மா இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து ஹாஸ்மா குணமாகணும் அப்படின்னு சொன்னாலே மண்ணீரலை சரி பண்ணாலே நமக்கு வந்து ஹாஸ்மா குணமாயிடும். அதே மாதிரி மண்ணீரல் பாதிக்கப்பட்டால் இதயமும் பாதிப்பு ஏற்படும். அதனால மண்ணீரலை நம்ம இயக்குவதற்கான நல்லா திரும்பி எந்த அளவுக்கு உங்களால் அழுத்தி தொட முடியுதோ அந்த அளவுக்கு தொடுங்க. கைகளை நல்லா பின்னாடி கட்டிக்கங்க, நல்லா உடம்ப திருப்பிக்குங்க. திரும்பிட்டு இந்த இடம் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். நல்லா இப்படி அழுந்தி திரும்பி இப்படி வாங்க. இந்த நிலையில ஒரு ten counting, one two three four five six seven eight nine ten. நேராக வந்துடலாம். வந்துட்டு அதே மாதிரி வலது பக்கம் கைகளை நல்லா பின்னாடி இப்படி கோர்த்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நல்லா ரைட் சைடு நல்லா திரும்பி வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தொடுங்க. One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடலாம். இப்போ அதே மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் இப்போ கல்லீரல் மண்ணீரல் ரெண்டையும் இயக்கும் போது நல்லா இன்னும் ரெண்டும் சேர்ந்து இயங்கும் போது நல்லா நமக்கு நன்மை இருக்கும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா இப்படி வந்து எவ்வளோ முடியுதோ அழுத்தம் கொடுத்து தலையை கீழே தொட்டுருங்க. One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடலாம். நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. கண்களை மூடிக்குங்க. நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டு இப்போ இந்த ஆசனம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் முத்திரை செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து மண்ணீரலை இயக்குவதற்கான முத்திரை பார்த்தீங்கன்னா prithvimudra இல்லை மண் முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம கைகளில் இருக்கக்கூடிய இந்த மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த மோதிர விரலை கட்டை விரலோட டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிக்கிட்டு மற்ற விரல்கள் நேராக இருக்கட்டும். ஆள்காட்டி விரல், நடு விரல், அந்த சிண்டு விரல், இது மூணும் நேராக இருக்கணும். நல்லா கையை அப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கையை நல்லா முட்டி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கண்களை மூடிட்டு நல்லா அந்த முத்திரையை கவனிக்கலாம், இல்லை மூச்சை கவனிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மண்ணீரல் இயக்கத்தை நல்லா சீர்படுத்தும், சுறுசுறுப்பாக இருக்க உதவும், நல்ல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நல்ல ஒரு உடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகள், மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு பெஸ்டான ஒரு முத்திரை இந்த prithvimudra. செஞ்சு பாருங்க. அடுத்து ஒரு முத்திரையோடையும் ஆசனத்தோடையும் சந்திக்கிறேன். நன்றி.